நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்களா பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரையும் பார்ப்போற்றும் பெரியாரையும் மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாளையும் நம்முடைய அரசியல் வழிகாட்டிகளாய் ஏற்று சாதி, மத, பாலின பாகுபாடு.
ஓடி பல இடங்களை தொட்டு கடைசியில் கடலில் வந்து கலப்பதை போல தமிழக வெற்றி கழகம் என்ற கடலில் கலக்க வந்திருக்கிற உங்கள் அத்துணை பேரையும் இருகரம் கூப்பி வருக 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 என வரவேற்கிறோம். இன்றில் இருந்து நல்ல காலம் பிறக்கிறது, நல்ல காலம் பிறக்கிறது. உங்களை எல்லாம் வரவேற்று டாக்டர் விஜி சந்தோஷ் நல்ல ஒரு கைதட்டல் தரலாம். தமிழக வெற்றி கழகம் அவரை வருக வருக என வரவேற்கிறது. திரு காமேஷ் அவர்கள், பாமக வட்ட செயலாளர், அம்பலத்துறை சார்ந்த திரு காமேஷ் அவர்களை தமிழக வெற்றி கழகம் வரவேற்கிறது. திரு சிவராஜ் அவர்கள், கடலூர் மாவட்டம். திரு சிவராஜ் அவர்கள் 20 ஆண்டுகளாக திமுகவில் இருந்தவர், அரசு வழக்கறிஞர், தேசிய மீனவர் கட்சியின் நம்முடைய மாநில தலைவர் திரு சிவராஜ் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைத்துக் கொள்கிறார். அவரை வருக வருக என வரவேற்கிறோம். திருமதி சத்யா ஜேசுதாஸ் அவர்கள் 30 ஆண்டுகளாக திமுகவில் இருந்தவர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி சத்யா ஜேசுதாஸ் அவர்கள் தன்னை தமிழக வெற்றி கழகத்தில் இணைத்துக் கொள்கிறார். ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி சத்யா ஜேசுதாஸ் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்து திரு பே அண்ணாதுரை MA, ஓய்வு பெற்ற வட்டாட்சியர், அரசு பணி மாற்றுத்திறனாளிகள் நலசங்கத்தினுடைய மாநில துணை செயலாளர் அண்ணன் திரு பே அண்ணாதுரை அவர்கள் மாற்றுத்திறனாளி அல்ல, சமூகத்தை மாற்றும் திறனாளி என்று இந்த மேடையில் நிரூபிக்கிறார். தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைத்துக் கொள்கிறார். அவரை தொடர்ந்து வழக்கறிஞர் திரு தங்க குளஞ்சிநாதன், போத்திமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர், திட்டக்குடி வழக்கறிஞர் சங்க தலைவர், அதிமுக மாவட்ட வழக்கறிஞர் இணை செயலாளர் குளஞ்சிநாதன் அவர்கள் தன்னை தமிழக வெற்றி கழகத்தில் இணைத்துக் கொள்கிறார். அவரை தொடர்ந்து வழக்கறிஞர் திருமதி எஸ் அபி பத்மாவதி MABL LLM, AIADMK மாவட்ட மகளிர் அணி இணை செயலாளர், 2 முறை ஒன்றிய கவுன்சிலர் வழக்கறிஞர் திருமதி அபி பத்மாவதி தன்னை தமிழக வெற்றி கழகத்தில் இணைத்துக் கொள்கிறார்.
அவரை தொடர்ந்து பாஜக மாவட்ட மருத்துவ அணி தலைவர் டாக்டர் ஏ சாக்ரடீஸ் MBBS அவர்கள் தன்னை தமிழக வெற்றி கழகத்தில் இணைத்துக் கொள்கிறார். அவரை தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட மகளிர் அணி செயலாளர் திருமதி வே அனிதா DECE VPN அவர்கள் தன்னை தமிழக வெற்றி கழகத்தில் இணைத்துக் கொள்கிறார். அவரை தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் திரு என் இளையராஜா MBA MSW அவர்கள் தன்னை தமிழக வெற்றி கழகத்தில் இணைத்துக் கொள்கிறார். அவரை தொடர்ந்து இந்திய புரட்சிகர மார்க்சிஸ்ட் திட்டக்குடி தாலுகாவினுடைய செயலாளர் டாக்டர் ஜி ஜெயராஜ் BSc அவர்கள் தன்னை தமிழக வெற்றி கழகத்தில் இணைத்துக் கொள்கிறார். அமமுக ஒன்றிய இளைஞரணி செயலாளர் திரு தங்க இளங்கோவன் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைத்துக் கொள்கிறார். அமமுக நகர நிர்வாகி ரவிக்குமார் அண்ணன் அவர்கள் தன்னை தமிழக வெற்றி கழகத்தில் இணைத்துக் கொள்கிறார். tamilnadu தொழிலாளர் நல வாரிய மாவட்ட தலைவர் டாக்டர் RK Venkatesan BE அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைத்துக் கொள்கிறார். வழி விட்டுருங்க, வரவங்களுக்கு வழி விட்டுருங்க. அவரை தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் டாக்டர் பி வசந்தகுமார் தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைத்துக் கொள்கிறார். அவரை தொடர்ந்து தொழிலதிபர் டாக்டர் வி சுப்பிரமணியன் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைத்துக் கொள்கிறார். அவரை தொடர்ந்து தொழிலதிபர் டாக்டர் வி பாலமுருகன் அவர்கள் தன்னை தமிழக வெற்றி கழகத்தில் இணைத்துக் கொள்கிறார். அவரை தொடர்ந்து மருத்துவர் டாக்டர் ஜி இளையராஜா அவர்கள் தன்னை தமிழக வெற்றி கழகத்தில் இணைத்துக் கொள்கிறார். அவரை தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட இளைஞர் அணி துணை செயலாளர் டாக்டர் எஸ் விக்னேஸ்வர் BBA தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைத்துக் கொள்கிறார். அவரை தொடர்ந்து தொழிலதிபர் பி கவின் பிடெக் தன்னை தமிழக வெற்றி கழகத்தில் இணைத்துக் கொள்கிறார். அவரை தொடர்ந்து அதிமுக மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் டாக்டர் KVR Vivek Rajan BCA தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைத்துக் கொள்கிறார். அவரை தொடர்ந்து அதிமுக ஒன்றிய கழக செயலாளர் டாக்டர் எம் செல்வம் தன்னை தமிழக வெற்றி கழகத்தில் இணைத்துக் கொள்கிறார். அவரை தொடர்ந்து எம்ஜிஆர் பேரவை செயலாளர் டாக்டர் AV Tamilvanan MA தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைத்துக் கொள்கிறார்.
அவரை தொடர்ந்து அதிமுக ஒன்றிய கழக துணை செயலாளர் டாக்டர் பி தனவேல் தமிழக வெற்றி கழகத்தில் இணைத்துக் கொள்கிறார். அவரை தொடர்ந்து தேமுதிக முன்னாள் மாவட்ட துணை செயலாளர் திருமதி எஸ் திலகவதி அம்மா தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைத்துக் கொள்கிறார். அவரை தொடர்ந்து மௌலானா ஷாகுல் தன்னை தமிழக வெற்றி கழகத்தில் இணைத்துக் கொள்கிறார். அவரை தொடர்ந்து மௌலானா தமீம், மௌலானா முகமது முசமில், மௌலானா முசாப், மௌலானா முஷா, மௌலானா ஷேக், மௌலானா கமருல்லா, மௌலானா யாசிர், மௌலானா அப்துல்லா. வரிசையாக அடுத்தடுத்து ஷேக் அப்துல் காதிர், முகமது ஆசிப், வசீம் அகமது, தமீம் அன்சாரி, ஷஃபருல்லா, முகமது அலி, அப்துல் ரஹ்மான், இம்ரான், இஷாக், தௌஃபீக் அலி,
சார் சார் போகாதீங்க சார், சார் குறுக்க போகாதீங்க.
சியாவுதீன், இர்பான் அலி, காஜா, முஜமில் ரஹ்மான், முகமது ஆரிஃப், முகமது வசீம், இஷாக், மௌலானா ரசீக், கோஷ் பாஷா, ஷகீர் அகமது, சலீம், வாசல், அப்துல் ரஹ்மான், ஷேக் அப்துல்லா, மௌலானா அபு ஃபைசி அனைவரும் தங்களை தமிழக வெற்றி கழகத்தில் இணைத்துக் கொள்கிறார்கள். அன்பிற்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர்கள் அத்தனை பேரும் அன்பு நண்பர்.